வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். நாளைக்கு புத்தாண்டு பிறக்க போகுது. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் என்ன தீர்மானம் எடுத்துக்கலாம்? அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். அதாவது என்னென்னா, தெய்வ ஆராதனை செய்யுங்க, நல்ல பரிபூரண பக்தி செலுத்துங்க. அதான் மேடம் நாங்கள் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம், ஆனால் ஒன்றுமே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரமாட்டேங்குதே அப்படின்னு புலம்புறீங்களா? உங்களுக்காக இந்த வீடியோ. என்னன்னா, நான் சொல்கிற தெய்வ ஆராதனை என்ன தெரியுமா? வீட்டில் நடமாடும் தெய்வங்களான வீட்டு பெரியவங்களை ஆராதனை செய்யுங்க, அன்பு செலுத்தி பாருங்க. அதாவது உங்களுக்கு உயிர் கொடுத்து உடல் கொடுத்து உங்களை இந்த அளவுக்கு ஆளாக்கி உலகத்தை உலாவ விட்டுருக்கிற உங்கள் பெற்றோர்கள், அதாவது அம்மா அப்பா. அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு உயிர் உருவாகி பிறந்து உங்களை விட உயிராக நினைக்கிற உங்களோட குழந்தைங்க உருவாக காரணமாக இருக்கிறக்கூடிய உங்கள் கணவன் மனைவி, அவங்க இந்த உலகத்துக்கு வர காரணமாக இருந்த உங்கள் கணவன் அல்லது மனைவியோட பெற்றோர்கள், அதாவது உங்கள் மாமனார் மாமியார். இந்த 4 பேரும் தான் உங்களை சுற்றி வர்ற நடமாடும் தெய்வங்கள். அவங்கள நீங்கள் ஆராதனை செஞ்சு பாருங்கள், அன்பு செலுத்தி பாருங்கள். அவங்க அப்படி பேசுகிறாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இது சொன்னாங்க, அது சொன்னாங்கங்கிறத விட அவங்க மேலே ஒரு அன்பு, அதாவது நம்ம இந்த மாதிரி நம்ம உலகத்தில் இருக்கிற காரணமே, நம்ம குடும்பம் இருக்க காரணமே இவங்க தானே அப்படின்னு ஒரு நிமிஷம் நினச்சிங்கன்னா, நீங்கள் அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க இதெல்லாம் சொல்லவே மாட்டீங்க. அதாவது எப்படி அன்பு செலுத்தணும்னா, அன்கண்டிஷனல் லவ், அதாவது பரிபூரண அன்பு அவங்க மேலே செலுத்தி என்ன அவங்கள அப்படியே அரவணைச்சு பாருங்க. அதாவது அவங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்காது, என்ன பேசினா பிடிக்காது, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க நிறைய பேர். அப்படி இல்லாமல் அவங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்கும், பொதுவாக அவங்க அம்மா அப்பாவாகட்டும் வீட்டு பெரியவங்களாகட்டும், அவங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்கும், என்ன செஞ்சால் அவங்க ரொம்ப மனசு சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இதுக்கு பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. மனசுக்கு ஆறுதலாக 2 வார்த்தை, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது. அதாவது அவங்களுக்கு நம்மளை சுற்றி என்ன ஒரு ஜீவன் வந்து நம்ம கூட மனசுக்கு எதமாக நம்ம கூட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த வயோதிக உள்ளங்கள் வந்து அப்படியே மனசு சந்தோஷப்படும், மனசு குளிரும். அப்படி அவங்க மனசு குளிர்ந்துச்சுன்னா அவங்க பெருசாக ஆசீர்வாதம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. மனசு குளிர்ந்தாலே போதும். அவங்க மனசு குளிர குளிர பிரபஞ்ச சக்தி வந்து அவங்களுக்குள்ளே இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் அப்படியே வழங்கும். நீங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம். மென்மேலும் உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியே சீராக நல்லா வளர்ந்துக்கிட்டு வரும். இதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அதனால் இந்த புத்தாண்டிலிருந்து உங்கள் வீட்டில் உள்ள நடமாடும் தெய்வங்களை நீங்கள் வந்து கவனித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு மேம்பட்டு வருதுன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி தெரிஞ்சுக்குங்க. All the best. வாழ்த்துக்கள்.